ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஏழாவது உறுப்பு மைனஸ் ஒன்று மற்றும் பதினாறாவது உறுப்பு பதினேழு எனில் அதன் பொது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மள்ட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஹிண்ட் தான். அதாவது ஏழாவது உறுப்பு இருக்குது, பதினேழாவது உறுப்பு இருக்குது. ஸோ அதை எடுத்து எழுதியிருக்க பாருங்க. T seven equal to minus ஒன்று, அதாவது டி செவன்னா ஏழாவது உறுப்பு வந்து மைனஸ் ஒன்று, பதினாறாவது உறுப்பு வந்து ஏழு எடுத்து எழுதியாச்சு. கரெக்டுங்களா? இப்போ அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா அதன் பொது உறுப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. பொது உறுப்புனா என்னாவது உறுப்பு. ஸோ என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தான் இது, T N equal to A plus n minus one into D. So இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஏழாவது உறுப்பும் பதினாறாவது உறுப்பும் தான் இருக்குது. இப்போ பாருங்களேன், ஏழாவது உறுப்பு அப்படிங்கிறதுனால இந்த எண்ணுக்கு பதிலாக நான் ஏழு போடுறேன். ஏழு போட்டால் என்ன ஆகும்? ஏவோட வேல்யூ தெரியாது, அந்த ஏவை ஏன்னு வச்சுருக்கிறேன். அடுத்து இந்த ப்ளஸ் அப்படியே இருக்குது. இந்த எண்ணுக்கு பதிலாக திரும்ப ஏழு அப்ளை பண்ணியிருக்கேன், ஏன்னா அந்த ஒரு வேல்யூ மட்டும் தான் தெரியும். அடுத்து இந்த மைனஸ் ஒன் அப்படியே இருக்குது. இந்த டி கரெக்டுங்களா? டியோட வேல்யூ தெரியாது, அந்த டி அப்படியே இருக்குது. ஸோ இப்போ ஏழில் ஒன்று போச்சுன்னா ஆறு, அதை ஒன்று மட்டும் தான் அந்த இடத்துல செய்ய முடியும். ஸோ ஏ ப்ளஸ் ஆறு டி, அதாவது ஏழாவது உறுப்பு என்னென்னு கிடைக்குது, ஏ ப்ளஸ் ஆறு டின்னு கிடைக்குது பொது வடிவத்தில். ஆனால் ஏழாவது உறுப்பு அவங்க என்னன்னு சொல்லிட்டாங்க, மைனஸ் ஒன்றுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது கண்டிப்பாக ஏ ப்ளஸ் ஆறு டியும் மைனஸ் ஒன்று சமமாக தானே இருக்கணும், கரெக்டுங்களா? So T seven T seven L H S ரெண்டும் சமமாக இருக்கும்போது ஆர்ஹெச்எஸ் சமமாக தான் இருக்கணும். ஒன்று. இன்னும் ஒன்று, அவங்க ஏழாவது உறுப்பு நான் என் அதாவது என் nth term formula, அதாவது என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலாலேருந்து ஏழாவது உறுப்பு கண்டுபிடிச்சோன்னா ஏ ப்ளஸ் ஆறு டின்னு கிடைக்குது. அவங்க ஏ மைனஸ் ஒன்றுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போது இந்த ஏவோட வேல்யூயும் டியோட வேல்யூயும் இதில் கொண்டு வந்து அப்ளை பண்ணோம்னா இதில் மைனஸ் ஒன்று தானே கிடைக்கும், ஏன்னா அவங்க அதானே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அதுக்காக என்ன பண்ணிக்கிறேன்னா ஏ ப்ளஸ் ஆறு டி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று அப்படின்னு எடுத்து எழுதிக்கிறேன். கரெக்டுங்களா? இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும், சமமாக இருக்கும், அதனால் ஈக்குவல் பண்ணி எழுதிக்கிறேன். இப்போ அதே மாதிரி அடுத்த டேர்ம் பதினாறு அதானே கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல, பதினாறு T sixteen equal to A. இங்கே பாருங்கள், இந்த ஏவோட மதிப்பு தெரியாது, அந்த ஏவை அப்படியே வச்சுக்கிட்டேன். இந்த ப்ளஸ்ஸு இந்த ப்ளஸ் அப்படியே இருக்குது. இப்போ பதினாறு மைனஸ் ஒன்று போச்சுன்னா பதினஞ்சு, டியோட வேல்யூ தெரியாது, டி எடுத்து அப்படியே எழுதியாச்சு. கரெக்டுங்களா? இப்போது பதினாறாவது உறுப்பு வந்து ஏ ப்ளஸ் பதினஞ்சு டின்னு இங்கே வருது. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஏழுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க, நம்பர் என்னவோ. ஸோ அப்போ ஏக்குள்ள மதிப்பையும் டிக்குள்ள மதிப்பையும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இது ஏழு தான் கிடைக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் இப்போ அதை நான் ரெண்டுத்தையும் எடுத்து ஈக்குவல் பண்ணிக்கிறேன். ஏ ப்ளஸ் பதினஞ்சு டி ஈக்குவல் டு சாரி பதினாறாவது உறுப்பு வந்து பதினேழு இல்லையா? ம் ஓகே, பதினேழு அப்படின்னு எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அதன் பொது உறுப்பை காண்கங்கிறது தான் கேள்வி. அதுக்கு நமக்கு என்ன வேணும்னா ஏவோட வேல்யூயும் டியோட வேல்யூயும் வேணும். அப்போ என்ன பண்ணணும், இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் தீர்த்தோம்னா ஆன்சர் வந்துடும். கரெக்டுங்களா? ஈக்குவேஷன் ஒன்று, ஈக்குவேஷன் ரெண்டு. ஓகேங்களா? இப்போது ரெண்டாவது ஈக்குவேஷன்லேருந்து முதல் ஈக்குவேஷனை கழிக்கிறேன். ஏன் ரெண்டாவது ஈக்குவேஷனை செலக்ட் பண்ணுறேன்னா ரெண்டாவது ஈக்குவேஷனில் இருக்கிற நம்பர்லாம் பெருசாக இருக்குது, பதினஞ்சு டி பதினேழு அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அப்போ இதுலேருந்து இதை கழிச்சா தான் நமக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வரும். ஒன்றாவது ஈக்குவேஷனில் ரெண்டாவது ஈக்குவேஷனை கழிச்சோன்னா நம்பரெல்லாம் மைனஸில் வரும். ஸோ மைனஸை கேன்சல் பண்ணணும். ஸோ அதனால் அந்த வேலை வேண்டாம். ரெண்டாவது ஈக்குவேஷன்லேருந்து முதல் ஈக்குவேஷனை கழிக்கிறேன். ஸோ அப்போ ரெண்டாவது ஈக்குவேஷன் என்ன இருக்குது, ஏ ப்ளஸ் பதினஞ்சு டி ஈக்குவல் டு பதினேழு, ஏ ப்ளஸ் ஆறு டி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, கரெக்டுங்களா? இப்போ கழிக்கிறோங்கிறதுனால குறி மாறுமா எல்லா இடத்துலையும்? ப்ளஸ்ஸு, ஓகேங்களா? இந்த ஏக்கும் ஏக்கும் கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பதினஞ்சு டியில் ஆறு டி போச்சுன்னா ஒன்பது டி, கரெக்டுங்களா? ஒன்பது டி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பதினேழு ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகிடுச்சு, இங்கே குறி மாறிடுச்சா? ஸோ அப்போ இது பதினெட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த குறி ஏன் மாறுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா? தெரியலனா இதை மட்டும் இந்த ஒரு தடவை மட்டும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா கணக்குலையும் சொல்லிகிட்டு இருக்க முடியாதுல்ல. அப்போ ரெண்டாவது ஈக்குவேஷன்லேருந்து முதல் ஈக்குவேஷனை கழிக்க சொன்னோம். ரஃப் ஒர்க் பாருங்கள். ரெண்டாவது ஈக்குவேஷன்லேருந்து மைனஸ் முதல் ஈக்குவேஷனை கழிக்க சொன்னோம், அதானே? இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷன் என்ன? ஏ ப்ளஸ் பதினஞ்சு டி. இங்கே பாருங்கள், ஏ ப்ளஸ் பதினஞ்சு டி, ஏ ப்ளஸ் பதினஞ்சு டி. அதை எழுதிட்டேன்னா எல்ஹெச்எஸ்ஸையும் எல்ஹெச்எஸ்ஸையும் கழிக்கணும், ஆர்ஹெச்எஸ்ஸையும் ஆர்ஹெச்எஸ்ஸையும் கழிக்கணும், கரெக்டுங்களா? இந்த இடத்துல மைனஸாக போட்டேன். ஏன்னா ரெண்டாவது ஈக்குவேஷன்லேருந்து கழிக்க சொல்லியிருக்கோம், நம்ம தான் சொல்லியிருக்கோம் ஒன்றாவது ஈக்குவேஷன். இப்போ ஒன்றாவது ஈக்குவேஷன் என்ன இருக்குது? ஏ ப்ளஸ் ஆறு டி, கரெக்டுங்களா? ஏ ப்ளஸ் ஆறு டி, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஈக்குவல் டு, ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட என்ன இருக்குது? ரெண்டாவது ஈக்குவேஷனில் ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஈக்குவேஷன் தானே இருக்குது. ரெண்டாவது ஈக்குவேஷன் என்ன இருக்குது? பதினேழுன்னு இருக்குது, பதினேழு. அடுத்தது மைனஸு. இப்போ பாருங்கள், முதல் ஈக்குவேஷன் என்ன இருக்குது? மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று அப்படின்னு இருக்குது, கரெக்டுங்களா? இப்போ பாருங்கள், இப்போது ஏ ப்ளஸ் பதினஞ்சு டி எந்த சேஞ்சும் வேண்டாம், அப்படியே ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு எழுதிக்கலாம், ஓகேவா? இப்போது இந்த மைனஸ் உள்ளே பெருக்குச்சுன்னா ஏக்கு முன்னாடி ப்ளஸ் இருக்கா, அந்த ப்ளஸ்ஸோட அந்த மைனஸ் போய் பெருக்கி என்னென்னு மாறும்? மைனஸ் ஏன்னு மாறும். ஸோ அதனால தான் இங்கே மைனஸை நம்ம மாற்றணும், புரியுதுங்களா? அப்புறம் இந்த மைனஸ் போய் இங்கே ஆறு டியோட பெருக்குச்சுன்னா ஆறு டிக்கு முன்னாடி என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. அதோட போய் பெருக்கி மறுபடியும் மைனஸ் ஆகும், மைனஸ் ஆறு டி ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது? பதினேழு இருக்குது. இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ ரெண்டு மைனஸும் பெருக்கி ப்ளஸ் ஒன்றுன்னு மாறும், புரியுதுங்களா? இப்போ இது எப்படி மாறுச்சு அப்படின்னு. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் இதை கழித்து பார்க்கும்போது என்ன பார்த்தோன்னா, இங்கே பாருங்கள், ஒரு ப்ளஸ் ஏவுக்கும் மைனஸ் ஏவுக்கும் கேன்சல் ஆகிடுச்சா? அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் பதினஞ்சு டியில் மைனஸ் ஆறு டி போச்சுன்னா ஒம்பது டி ஈக்குவல் டு பதினெட்டு. இப்போ பாருங்கள், இங்கே வந்த ஸ்டெப்பு தான் இங்கேயும் வந்திருக்கு, வேறு ஒன்றும் எக்ஸ்ட்ரா வரல, ஓகேங்களா? இப்போ தெரியுதுங்களா அந்த குறி ஏன் மாற்றுறோம், கழிக்கணும்னா ஏன் குறி மாற்றணும் அப்படின்னு தெரியுதுங்களா? இந்த மைனஸ் உள்ள பெருக்கி எல்லாத்துலேயும் டோட்டலாக ஓவராக சேஞ்ச் பண்ணும். ஸோ அதனால தான் அந்த குறியை மாற்றுறது, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ அடுத்து நமக்கு இதுலேருந்து என்ன கண்டுபிடிக்கலாம்னா டி கண்டுபிடிச்சிடலாம். டி ஈக்குவல் டு இந்த பக்கம் பெருக்கிட்டு இருக்கிற ஒம்பது அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலாம் மாறும். பதினெட்டு பை ஒம்பது, ஒரு ஒம்பது ஒம்பது, ரெண்டு ஒம்பது பதினெட்டு, டி ஈக்குவல் டு ரெண்டு. That's all. ஓகேங்களா? இப்போ டி ஈக்குவல் டு ரெண்டு அப்படிங்கிறத கொண்டு போய் எந்த ஈக்குவேஷன் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் மொதல் ஈக்குவேஷன்லேயே அப்ளை பண்ணுறேன். ஏன் அப்ளை பண்ணுறேன்னா ஏ வேல்யூ கிடைக்கும். டி ஈக்குவல் டு ரெண்டு என ஈக்குவேஷன் ஒன்னில் பிரதியிட.
பிரதிக்கிட்டா ஈக்குவேஷன் ஒன்று என்ன இருக்குது? ஏ ப்ளஸ் ஆறு இன்ட்டு ரெண்டு. இங்கே பார்த்துக்குங்க, ஏ ப்ளஸ் ஆறு டி இருக்கா? இந்த டி இருக்க இடத்துல ரெண்டு கொண்டு வந்து அப்ளை பண்ணிட்டோன்னா இப்போ ஈக்குவல் வந்து என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று இருக்குது. அதை அப்படியே இங்கே எழுதிடுறேன். ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று எழுதியாச்சு, அவ்வளோதான். இப்போது ஏ ப்ளஸ் ஆறு ரெண்டு பன்னெண்டு ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் பன்னெண்டு. என்ன நடந்ததுன்னு தெரியுதா? சாரி, மைனஸ் பன்னெண்டு. என்ன நடந்திருக்குன்னு தெரியுதா? இந்த ப்ளஸ் பன்னெண்டு அப்படியே ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போச்சுன்னா என்ன மாறுது? மைனஸ் பன்னெண்டாக மாறுது. அப்போ அதிலிருந்து ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றையும் மைனஸ் பன்னெண்டையும் கூட்டினா மைனஸ் பதிமூணு. That's all. இப்போ ஏவோட வேல்யூயும் கிடச்சிருச்சு, பியோட வேல்யூயும் கிடச்சிருச்சு. அவங்க நம்மள்ட்ட என்ன கேள்வியில் கேட்டிருந்தாங்க? பொது உறுப்பு தான் கேட்டிருந்தாங்க. பொது உறுப்புங்கிறது என்னாவது உறுப்பு. இந்த ஃபார்முலாவில் ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ மட்டும் அப்ளை பண்ணி என்னாவது உறுப்பு கொடுக்குறது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்களேன், ஃபார்முலா என்ன? T N equal to A plus n minus one into d. அதானே? இப்போ ஈக்குவல் டு போடுறோம். ஏ வேல்யூ என்ன? மைனஸ் பதிமூணு, அடுத்து ப்ளஸ்ஸு என் உறுப்பு தான் தெரியாதுல்ல, அதாவது என்ன உறுப்பு தானே கண்டுபிடிக்கிறோம். ஸோ அப்போ என் மைனஸ் ஒன் அப்படியே இருக்கும். டியோட வேல்யூ ரெண்டு, கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு எடுத்து அப்ளை பண்ணியாச்சு, மைனஸ் பதிமூணு அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இந்த ரெண்டை உள்ளே பெருக்கிறேன். உள்ளே பெருக்கினா என்ன ஆகும்? மைனஸ் பதிமூணு ப்ளஸ் ரெண்டு என்னு மைனஸ் ரெண்டு அப்படின்னு வரும். ஈக்குவல் டு ரெண்டு என்னு மைனஸ் பதினஞ்சு டிஎன். இதுதான் அந்த பொது உறுப்பு. That's all. அவங்க கேட்டிருக்கிறது ஒன்றே ஒன்று தான் கேட்டிருக்காங்க, பொது உறுப்பு மட்டும்தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். T N equal to two n minus பதினஞ்சு. That's all. Thank you.